என் அன்பு குழந்தையே, என்னை பூர்வ புண்ணியம் உள்ளவர்கள் மட்டுமே வணங்க முடியும். என்னுடைய சங்கல்பம் இன்றி என்னை யாரும் தரிசிக்க முடியாது. உன்னுடைய பூர்வ ஜென்ம பலன்கள் கைகூடும்போது நான் உன் துன்பங்களை துடைக்க காட்சி கொடுக்கிறேன். நான் எவர்களுக்கெல்லாம் கிருபை செய்ய விரும்புகின்றேனோ அவர்களிடம் எல்லாம் பலவிதமான மாறு வேஷங்களில் தோன்றி கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு நிறைவேற்றுவேன். நீங்கள் என்னை வணங்குகின்றீர்கள் என்றால் நீங்கள் புண்ணியசாலிகள், நன்மை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் என்பதில் சந்தேகம் வேண்டாம். நீ என் நாமத்தை அன்புடன் உச்சரித்தால் உன்னுடைய முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்து உன்னை காப்பேன். என்னிடம் நீ பூரண சரணாகதி அடைந்தால் உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவிப்பேன். நீ என் கதைகளை கேட்டால் மனம் அமைதிப்படும். கேட்பதிலும் பேசுவதிலும் உள்ள அனைத்து பாவங்களும் தீர்ந்துவிடும். என்னை அடைவதற்கு எந்த யோக சாதனைகளும் தேவையில்லை. ஆறு சாஸ்திரங்களை அறிய வேண்டியதுமில்லை. படைப்பவனும் காப்பவனும் அழிப்பவனும் நானே என்ற உறுதியான நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தால் போதும். நீ என் கடைக்கண் பார்வை பெற்று விடலாம். என் கடைக்கண் பார்வை ஆண்டியையும் அரசனாக்கும் சக்தி பெற்றது. ஓம் சாய்ராம்.